வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு மிக முக்கியமான மூன்று தாரக மந்திரம் நம்ம பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பொறுமை. இந்த காலத்தில் காணப்படாத ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா பொறுமை. நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போய் ஒரு 10,000 ரூபாய் இல்லை 20,000 ரூபாய் சம்பாதிப்பதற்காக நம்ம எவ்வளோ நாள் பொறுமையாக இருக்கிறோம் தெரியுங்களா? ஒன்றாவது கிளாஸ் ஆரம்பித்து 10வது, 11வது, 12வது முடித்து காலேஜுக்கு போய், காலேஜ் முடிச்சுட்டு பல வருடங்களாக ஒரு எக்ஸாமை எழுதி அதில் பாஸ் பண்ணி ஒரு வேலைக்கு போகிறோம். அப்போது கிட்டத்தட்ட தன்னுடைய வாழ்நாளில் 23 வருடம் ஒரு 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் சேலரிக்காக வேண்டி நம்ம என்ன பண்ணுறோம்னா பொறுமையாக காத்திருக்கிறோம். இரண்டாவதாக முயற்சி. முயற்சி தான் ஒரு மனிதனை முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். அப்போது நம்ம வெற்றிக்கு மிக முக்கியமான மந்திரம் மூன்று. ஒன்று பொறுமை, ரெண்டாவது முயற்சி. அந்த முயற்சி என்ன பண்ணணும்? நம்ம ஒரு திட்டத்தை வகுத்துட்டோம், பிளான் போட்டுட்டோம். அந்த பிளானை என்ன பண்ணணும் அப்படின்னா செயல்படுத்தணும். இந்த செயல்படுத்தும் பொழுது தான் நம்மளுக்கு அந்த வெற்றியினுடைய பாதி அளவு என்னது, பாதி கிணறு தாண்டுறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, நான் பாதி கிணத்துல இருக்கிறேன்பா அப்படின்னுவாங்க. அப்போது இந்த ரெண்டு ஃபார்முலாவை பயன்படுத்தக்கூடிய சமயத்தில் தான் நம்ம அந்த பாதி கிணறவே தாண்டுறோம். அப்போது நம்ம சில பேர் என்ன நினச்சிக்குவாங்கன்னா இமேஜினேஷன், கற்பனையிலே இருந்துருவாங்க. நான் ஒரு மிகப்பெரிய பொசிஷனில் வரணும், அத்லெட்டிக்ஸாக வரணும், நான் ஒரு மிகப்பெரிய ஒரு தடை தாண்டுதலாக வரணும், நான் ஒரு மிகப்பெரிய ஓட்டப்பந்தய வீரனாக வரணும், நான் சச்சின் டெண்டுல்கர் மாதிரி வரணும். மிக முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி. அது என்னங்க முயற்சிக்கும் விடாமுயற்சிக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, எல்லாரும் திட்டம் போட்டுடுறோம், பிளானு. ரெண்டாவது என்ன பண்ணிடுறோம், அதை எக்ஸிக்யூட் பண்ணிடுறோம், தொடங்கிடுறோம், முயற்சி செஞ்சிடறோம். ஆனால் அதில் தடைகள் வரும் பொழுது அதை நம்ம என்ன பண்ணிடுறோம்னா பிரேக்கப் பண்ணிடுறோம், அந்த விட்டுடுறோம், திருப்பும் புதுசாக வேற ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்போ எப்படிங்க வெற்றி வரும்? நம்மளுக்கு அந்த அந்த தடைக்கற்கள் வருவதே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த வெற்றி சிறந்த வெற்றியா அப்படின்றதுக்கு சோதிக்கிறதுக்கு தான் கடவுள் கொடுக்குறது. ஓகேங்களா? அந்த சிறந்த வெற்றியை நம்மளுக்கு கொடுக்கணும் அப்படின்னா பல தடைகள் வரணும், பல தோல்விகளை நீங்கள் பார்க்கணும். அந்த அனுபவத்தின் மூலமாக பெறக்கூடிய வெற்றி தான் உங்களுக்கு சிறந்த வெற்றியாக இருக்கும்.